Uthra என்ன பண்ணுறா?
மெனு கார்டு கொடுத்துருக்குறாங்க.
மெனு கார்டு போட்டு என்னென்னலாம் ஆர்டர் பண்ணுறக்க சொல்லு, டக்கு டக்குன்னு சொல்லு.
ரெண்டு சிக்கன் பிரியாணி, நூடுல்ஸு, rice, chicken.
ம் ம் Udaya, biryani எப்படி இருக்கு?
நானும் வாயிலே வைக்கல மாமா. இந்த ரைத்தாலாம் இல்லையா? ரைத்தா இல்லையே.
எப்படிமா இருக்கு பிரியாணி? சூப்பராக இருக்கா?
பிளேட் எக்ஸ்ட்ரா தான் ரெண்டு பிளேட் எடுத்துலாங்க. இருப்பா இருப்பா, ஒரு பிளேட்
ரைஸ் வந்துருச்சு Uthra.
இது பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். நீதான் இரு. நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு பிரியாணி.
நல்லா இருக்கா? Okay okay.
இன்னும் சாப்பிடலையா?
ரைஸ்
நூடுல்ஸ் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
கேட்க, நூடுல்ஸ் எப்படிங்க இருக்கு?
நூடுல்ஸ் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ரஷனை ரஷனை தான் வேட்டையாட்டுக்கு.
என்ன சிக்கன் பீஸ் நல்லா இருக்கா? ஏன் ரட்சணை வெக்கப்படுற?
போதுமா Uthra? வேற என்ன வேணும்?
எனக்கு போதும் போதும்.
துவாரகேஷ, ரைஸ் போதுமா? இன்னும் வேணுமா?
எங்கடா இருக்கு கர்ச்சிப்பு?
என்கிட்ட தான் இருக்கு. என்ன Uthra, செரிமானத்துக்கு கோலி சோடாவா? செரிமானத்துக்கு கோலி சோடாவா? நீங்களா டேஸ்ட் பண்ணிட்டீங்களா? அவங்கள்ட்ட ஒரு வாய் கொடு, குடிங்க.
நான் குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேங்க குடிச்சிட்டேங்கம்மா. ஏ அதான் போட. நீங்க போட்டுங்க. போடா, எடுத்துக்கோ, அழகா இருக்கும். அக்கா நீ எடுத்துக்கோ, போடு போடு.
ஏ உதயா, உதயா நான்
நானும்
காட்டு, எப்படி காட்டு? ஏ போட்டு பார்த்தா காதுல.
நாங்கெல்லாம் கோல்டு போட்டுருவோம், வயிற்றுக்கெல்லாம் போட முடியாது.
ஆ
போடலாம், அழகா இருக்கும். இதெல்லாம் வேணாம் மாமா, அதெல்லாம் இருக்கு.
ம்
வேணாடே, இங்க பாரு, டயர்டா இருந்தா ஆபீஸ் போகாத. வாங்க.
ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கோ, ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கோ. அது கம்மல் அது ஒன்று எடுத்துக்கோ. ஐ இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் நல்லா இல்லை. ம்
அக்கா நீ போடுவேன்னா அம்மா ஆதித்யா உனக்கு தெரியாத அவனை பத்தி.
சும்மா கையில் போட்டு காட்டு.
நல்லா இருக்குப்பா. வந்து
காட்டு,
ஒருவேளை எந்த கோபத்தை நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கும். கோல்டு வளையல் மாதிரி.
எவ்வளோ இது ஒரு செட்டு?
இது என்ன போட்டு பாருங்க கையில்.
அந்த செட்டா அது கொஞ்சம் பட்டையா இருக்கனால. இங்க பாப்பா, சேல்ஸ்மேன் கிடையாது, அவன் உடம்பு சரியில்லைன்னு உட்கார்ந்து இருக்கிறான்.
ம்
கரெக்டா இருக்குங்க. எவ்வளோ ஒரு செட்டு? எவ்வளோ ஒரு செட்டு?
செட்டு 58 ரூபா.
உனக்கு எப்படி இருக்கு? நானே T.nagarக்கு இப்பதான் வரேன். இது போட்டு பாரு அக்கா. நிறையவே இருக்கு. நான் இப்படிலாம் வந்தது இல்லை, அங்கெல்லாம் போக மாட்டேன்.
எடுங்க,
போது என்ன அழகா இருக்கு. பிளாக்
காட்டு Uthra.
என் கைக்கு போவாது.
நீ போட்டு காட்டுமா உன் கையில்.
இது போவாது தெரியுமா?
அந்த பிளாக்கை போட்டு காட்டு.
பிளாக் அவ கைக்கு சின்னது, என் கைக்கு தான் கரெக்டா இருக்கும்.
ஆ உதய நீ போடு.
ஏய் வளையல் நல்லா இருக்கா? நிஜமா?
டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த மாதிரிலாம் கிடைக்காது.
இதுக்கப்புறம் வளையல் கடை உள்ள நுழையக்கூடாது. இதான் ஃபைன். நுழைஞ்சிட்டு அதுக்கப்புறம் போயிடணும்.
வாங்க பேண்ட் பார்க்கலாம்.
என்ன வேணும் வளையலாக பார்க்குற?
ஏய், எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்குங்க. எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு. ஆயாவுக்கு தானே நல்லா இருக்கு. ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு. சைஸ் கரெக்டாக தானே இருக்கும்? ஆ, கரெக்டா இருக்குங்க. வேற பாரு.
துவாரகேஷ், அதை போட்டு காட்டு.
எவ்வளோ?
போடு, கழுத்து தலையில் போடு.
149.
Uthra, அதை தலையில் போடு. ஒழுங்காக போடு.
இரு வரேன். அக்கா, இதுலயே இன்னொன்னு இருக்கும். நான் அப்புறமா உனக்கு
சவுண்டு வருதா?
சவுண்ட் எல்லாம் நான் போட்டுக்கிறேன். இரு இரு.
ரக்ஷன் காட்டு, ரக்ஷன் காட்டு. காதில் காதில் மாட்டு.
எல்லாம் பெருசு பெருசா இருக்கு, சின்னதாவே எதுவுமே இல்லை இதுல. அது எடுக்கு, சின்னதாவே இருக்கு, எல்லாமே பெருசு பெருசாவே இருக்கு. நானே எங்கேயோ வச்சு இது லைட் இல்லைங்களா? அப்படியேதான் இருக்கும். இது அப்படியே இருந்தா கீழே விழுந்துருமே. ஆமா. ஏய் இந்தாண்ட வா.
இன்னும் எவ்வளோ கடைங்க இருக்குது. இந்த ஒரு கடையிலே நுழைஞ்சிட்டு இருந்தா வா வெளில போகலாம்.
இப்படியே வந்துட்டு இப்படியே வீட்டுக்கு
ஆ, அதான் கரெக்டு. இன்னும் வரிசலாக கடைங்க இருக்குது.
போலாமேமா. ஏய் மணி ஆகுது, வாங்க.
எவ்வளோ இது?
இரு இரு இரு, எவ்வளவு இது?
நான் போடுறேன் கூட.
வீடியோ.
இதுவா? எல்லாரும் எல்லாரும் போட்டு ஆசை.
எவ்வளோப்பா அது? 280. எவ்வளோ? 280. 280யா?
வா போலாம். நல்லா இருக்குல்ல?
Uthra எவ்வளோ அது? இது நல்லா இல்லை, டல்லாக இருக்குது கலரு.
நான் எடுக்கல. 330 ரூபா.
எவ்வளோ? 130 ரூபாயா?
330 ரூபா. 330 ரூபா நேரம் நானே எடுத்துருப்பேன்.
எவ்வளோ இந்த சாரி? 330 ரூபாயா?
நல்லா இருக்கு. வெயிட், உங்களுக்கு எதாவது டாப்ஸ் பார்க்கணும்னு சொன்னீங்க, நான் தான் பார்த்து டாப்ஸ் டாப்லாம் நான் இங்க எடுக்க மாட்டேன். இதெல்லாம் ஓவர் ரேட்டா இருக்கும். ஆமா,
எவ்வளோ அது? இந்த புடவை எவ்வளோ?
263.
260. பரவாயில்லையா? ரேட் அதிகமா?
ரேட்டு கம்மி, புடவை நல்லா இல்லை.
ம், ரேட்டு கம்மி, புடவை நல்லா இல்லையா?
புடவைக்கு ஏற்ற மாதிரி தான். 1400.
1400ஆ? பரவாயில்லல்ல,
நல்லா இருக்கு. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. கலர் எவ்வளோ நல்லா இருக்கு? ரேட் சொல்லு, சத்தமாக சொல்லு.
470. 470.
470. உதயா, Uthra, அது என்ன ரேட்டு?
400 ரூபாய் சொல்லு.
அது என்ன ரேட்டு புடவை?
400 ரூபா தான். எது நல்லா இருக்கு? இங்க பாரு, 413.
தலையெடு, நீ தான் காட்ட மாட்டிய.
நல்லா இருக்கா? 413 ரூபாய்.
413 ரூபா. நல்லா இருக்குது. கட்டினா சூப்பராக இருக்கும். கலர் நல்லா இருக்கு. யாருக்கு எடுத்துருக்கிற?
இதெல்லாம் எங்க அம்மாவுக்கு எடுத்துருக்குறேன். நான் எடுக்கல, அவன் எடுத்துருக்க சொன்னா நான் எடுத்து கொடுத்தேன்.
எவ்வளோ ரேட்டு?
471.
இது 470. அது
நல்லா இருக்கு. எல்லாமே கிரேட் தான். ரெண்டுமே சேம் ரேட் தான். சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
இது ரெண்டுமே உங்கள் அம்மாவுக்கா?
நல்லா இருக்குல்ல?
உன் தம்பி எடுத்தானா?
தம்பி எடுத்து என்ன எடுத்து கொடுக்க சொன்னா எடுத்து கொடுத்தேன்.
ம் சரி,
செலெக்ஷன் பண்ணி. வாங்க.
நீ என்ன எடுத்த?
நான் ஒண்ணுமே எடுக்கலைங்க. எனக்கு இங்கெல்லாம் எதுவுமே பிடிக்கல.
ஏன்?
நான் சாரிலாம் நான் எடுக்கிற ஐடியாலே வரல.
ம்
நம்ம சுடிதார் ஏதாவது ரெண்டு எடுத்துட்டு போவோம் வாங்க.
ஏன் அவங்க அக்கா கழுத்து சுளுக்கிக்கிச்சா?
ஏ பட்டன் போட முடியல.
ஆ இல்லை, ட்ரெஸ்ஸை பார்த்து பார்த்து கழுத்து சுளுக்கிக்கிச்சா உத்ராவுக்கு? ஆ
ஐயோ, டயர்டா இருக்கு. அம்மா அவுத்து
எதுக்கு உத்ரா அது போட்டிருக்க? கழுத்து வலிக்குதா?
அவதான் போட்டு விட்டா. சரி விடு, போட்டு விடுறாளே ஆசைக்கு. சாஃப்டா இருக்கு. என்ன ரேட்?
எவ்வளோ எவ்வளோ உத்ரா அது?
750. அதாவது வந்து அவுந்துக்குச்சு வர.
750. சொல்லு சொல்லு.
ஒன்னொன்னு ஒரு ஒரு ரேஞ்ச். ஆமா, ஒன்னொன்னு ஒரு ஒரு ரேஞ்ச். நல்லா இல்லப்பா அதெல்லாம்.
உத்ரா ரெடிமேட் ப்ளவுஸ்லாம் எடுக்க மாட்டியா?
ஆஹா, தச்சு போடுறதே பத்த மாட்டேங்குது.
நீ தான் டைலர் ஆகிட்டிய, இனிமேல் டைலர் தான்.
தச்சு போடுறதே பத்த மாட்டேங்குது.
அது ரேட்டு கம்மியாக பாரு.
இது ஆக்சுவலி எவ்வளோ பெருசு இருக்கு பாரு.
ஃபுல்லாக வை, ஃபுல்லாக வை.
அழகா இருக்கியே, அழகா.
எவ்வளோ உத்ரா அது?
2000 ரூபா. ஏய் அழகா பாரு. வச்சு பார்க்கறதுக்குலாமா நல்லா இருக்கா? அது எது விடியா?
ஹைட்டாக இருக்குது, சரி நீட்டாக இருக்குது.
நானு இது ஜிகில் படத்துல வர நயன்தாரா மாதிரியே இருக்கிறேன் நானு.
ஸ்டூலு தான் இனிமேல் உனக்கு வாங்கி கொடுக்கணும்.
இதெல்லாம் தயவு செஞ்சு
எல்லாத்தையும் போடுவேன்.
ஒயிட் போட, ஒயிட் அவங்க தான் போட்டு. சூப்பரா இருக்கு.
இது என்ன அது பேய் படத்தில் வர ஜெகன்மோகினி ட்ரெஸ் மாதிரி இருக்கு.
அவளுக்கு அழகா இருக்கு பாரு.
நீ போட்டு காட்டு, நீ போட்டு காட்டு.
நல்லா இருக்குல்ல? 2210.
2210. இது உத்ரா?
இது கட்டுது. நல்லா ஃபன் பண்றோம். ஜாலியா இருக்கு. சொல்லவா?
என்ன டைலாக் சொல்லு? ஏதோ வேலை.
ராகா.
நீ எங்க மேல பிடிக்க முடி. பின்னாடி போய் முடி. பின்னாடி போய் அப்படி போ. நான் மறைஞ்சிருவேன். இங்க எங்க விக்குது? இது புரியாண்டி. இங்க இருக்குது ஸ்கர்ட். ஸ்கர்ட் எங்க எடுத்தா?
ஏய், 10 வயசு குறைஞ்சிருச்சு உனக்கு. 40 வயசு இருந்தா இப்போ 10 வயசு.
அங்கேயே விட்ட. நவுந்து வா.
எவ்வளோ அது? 500 சில்லறையா? இது கலர் நல்லா இருக்கு Uthra, கையில் வச்சிருக்கு. அது Uthra, அது அது கை. இது எவ்வளோ Uthra? 670? நல்லா இருக்கு கலர். ஆ,
ஸ்கூல் லீவ் டைம்லக்கா.
எவ்வளோ Uthra கப்பு?
99 ரூபா ரெண்டு கப்பு. பரவாயில்ல.
அது எவ்வளோ Uthra? அது எவ்வளோ? 1500 ரூபாயா?
1000. நம்ம கடையிலே ரொம்ப அம்மா இதை சேல்ஸ் பண்றாங்க. கண்ணாடியிலே இருக்கு. வாங்கலாம். 600 ரூபாய்.
கொஞ்சம் சவுண்டு இல்லை. எவ்வளோ பேக்? எவ்வளோ?
கிளாத்தை பொறுத்து.
எவ்வளோ பிளாக்கு?
கிளாத்தை பொறுத்துங்க. 700 ரூபாய்.
700 ரூபாவா? ஆ,
நல்லா இருக்குல்ல? சின்னதா இருக்கு.
எவ்வளோ வாட்டர் பாட்டில் அது?
56 ரூபாய்.
ஆ,
56 ரூபாய்.
56 ரூபாவா? இது நல்லா இருக்கு பாரு.
ஒரு 58 ரூபாய்.
எவ்வளோ வாட்டர் பாட்டிலு? அந்த ஒயிட் எவ்வளோ?
91 ரூபாய்.
91 ரூபா. இது எவ்வளோ?
97 ரூபாய். நல்லா இருக்கு.
எவ்வளோ பர்ஸு?
300 ரூபாய்.
இது எவ்வளோ பாரு?
அது நல்லா இல்லை, அது வேணாம்.
இன்னும் கம்மியா இருக்கும்.
இது எவ்வளோ Uthra?
அங்க போற வழியில விற்கும்ல.
இது எவ்வளோ?
அதெல்லாம் விலை அதிகமா இருக்குங்க. 372 ரூபாங்க.
நரிக்கோர்த்திங்க சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு.
எவ்வளோ எவ்வளோ Uthra?
அப்பா என்ன பார்த்தா காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரியே இருக்கா?
காலேஜுக்கு கடுவுற ஆயா மாதிரியே இருக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி.
எல்லாமே ஓவர் ரேட்டா இருக்கு.
அது எவ்வளோ Uthra? அது
இருங்க, ஒரு கரிச்சி பாட்டா வச்சுக்கிட்டு 108 ரூபாயாங்க.
108 ரூபா.
ஒண்ணுமே இல்லைங்க இதுல.
அதோட ரேட் எவ்வளோ?
பாருங்க, 528 ரூபா.
ரேட் எவ்வளோ அதோட ரேட்டு? 528 ரூபா.
ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு. நம்ம போய் ரோடு கடையில வாங்கிக்கலாம் வாங்க.
அதிக கல்யாணத்துக்கு தான் வருவோம்.
இல்லை, என் கல்யாணத்துக்கு இல்லை, என் தங்கச்சி ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் வரணும்.
அது ஒண்ணு நடுவுல இருக்குல்ல. ஏஜ் அட்டன் பண்ணிட்டா இல்ல.
அடுத்த என்ன ப்ரோக்ராமு?
பீச், பெசன்ட் நகர் பீச் போறோம்.
பீச். ஆமா ஆமா, பீச் மட்டும் நம்ம இப்ப பாத்துட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
பீச்சுக்கு போயிட்டு அப்படியே நேரா வீட்டுக்கு போயிடலாம்.
ஒரு வீடு வீடு துடைக்கிறதுக்கு மோப்பம் வாங்கி கொடுக்குற மாதிரி உனக்கு.
டிஃபன் பாக்ஸா?
நல்லா இருக்குல்ல?
டிஃபன் எவ்வளோ?
சிபிஎஸ்ஆ?
ஆ நான் வாங்கலமா.
சிபிஎஸ். ஆ.
சாம்பிராணி எவ்வளோ? ஆமா,
டப்பர்வேர்
இது எவ்வளோப்பா அது?
சாப்பிடு.
எப்போ 500 ரூபா போட்டிருக்காங்க சாமியே. நம்ம வீட்டுல அம்மா டிஃபன் பாக்ஸ் எல்லாம் புதுசு புதுசா வச்சிருக்காங்க. அங்கேயே போய் வச்சுட்டு வந்துரு. ஸ்நாக்ஸ் இதுல பத்தாது நீ உனக்கு. நான் உனக்கு பெருசு பெருசா வச்சிருக்கிறேன்.
ஏய், அதான் சூப்பராக. சாப்பாடு சூடு ஆறாது.
இந்தாப்பா வச்சிரு. 340 ரூபாய் இருக்கு. வா, வாங்க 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 போவோம்.
ம்.
நான் சொன்ன அப்பயே இங்க வராத, நான் கேட்கலையா?
ஒரே ஒரு குடிச்சிருவேன்.
எங்க ஆயா என்ன வெத்தலையா போடுறாங்க?
இந்த பக்கெட் போய் தண்ணி
இல்லை, உங்கள் ஆயாவுக்கு வெத்தலை போட்டு இடிச்சு கொடுக்கறதுக்கு அது கரெக்டாக இருக்கும் பாரு.
அதுக்குதான் கரெக்ட்.
இது எதுக்கு Uthra? அது
அதெல்லாம் இஞ்சி பூண்டு நசுக்கிறது. வா வா போவோம்.
ஓகே, ரெண்டு பேரும் ஒன்று ஒன்று வாங்கி போட்டுக்கோங்க.
எவ்வளோ சட்டை? 900 ரூபாவும் அது.
எவ்வளோ?
900 ரூபாவும்.
900 ரூபாய் அதை எடுத்து காட்டுறீங்க. Very good.
788 ரூபா.
788. அதுவும் அதேதான். இல்ல இல்லப்பா, ஒரே ஒரு சரி வாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ஆனால் சூப்பராக இருக்குது.
இந்த வா போ, இங்கெல்லாம் வேணாம் சட்டை.
தள்ளு தள்ளு. 5 ரூபா காயின் போடு. இந்தா.
காசு வேற உண்டா? இரு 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 இரு, டக்குன்னு எடுத்துறாத.
உனக்கு என்ன நீ 30 கிலோ வச்சு
ஆ போடு. 69 கிலோ. Uthra என்ன வெயிட்டு?
150.
69, 60, ஹைட்டு 150,
சரி காசே
வெயிட் வந்து 169, ஹைட்டு தான் 150.
நீ ஏன் வருது எனக்கு
62.
ஐயோ அக்கா.
அந்த காயின் போல.
ஐயோ எனக்கெல்லாம் வேணாம். ஏன்
ஏன் வெயிட் தெரியுமா உன் வெயிட் எவ்வளோன்ட்டு? அப்புறம் என்ன வெயிட் வேணான்னு சொல்கிற?
பைக்ல இருந்து
74 கிலோ. எத்தனை கிலோ?
91 கிலோ.
91 கிலோ.
அது ஷார்ட் பண்ணி போட்டிருக்காங்க.
கையில் பிடிக்கிறதுக்கா எப்படி சைடில் மாட்டுறதா?
சின்னது கையில பிடிங்க.
கையில் பிடிக்கிறது அது இருக்கு பாரு.
இதோ தொங்குது பாரு Uthra.
பாரு பாரு, இந்த இருக்கு பாருமா. இங்கே இருக்கு பாரு. 100, 150.
நான் இந்த மாதிரி பாக்ஸ் தான் பார்த்துன்னு இருக்கேன்.